ஏன்டா கோமிட்டி தலையா உள்ளதான் ஒண்ணும் இல்லையே, அதையும் தட்டிக்கிட்டு இருக்க?
ஒரு கற்பனையில இருக்கேன் பாஸ்.
என்ன கற்பனைங்க?
சின்ன ஐயாவை நான் புடிச்சேன்னு வச்சுக்கோங்க, நான் சீஃப் குக் ஆயிடுவேன், நீங்க அசிஸ்டன்ட் குக் ஆயிடுவீங்க. அப்ப எப்படி இருக்கும்?
இப்படிதான்டா இருக்கும்.
ஐயோ ஐயோ பாஸ், அடிக்காதீங்க.
என்ன ஏன் புரியல?
இல்ல வேண்டாம்.
புரியல?
புரிஞ்சுது பாஸ், புரிஞ்சுது.
எந்திரா, புரிஞ்சுச்சா? போ.
ஆமா
என்ன சார், என்ன முழிக்கிற?
ஒண்ணும் இல்ல.
பாஸ், அடிச்சடியில பசி தாங்க முடியல பாஸ்.
ஆ
அந்த பரோட்டா கடையில ரெண்டு பரோட்டா வாங்கி கொடுங்க பாஸ்.
சரி வா.
யோ, யார் நீ? எந்திரி. ஹாய், நம்ம வைக்க வண்டி.
ம்,
ஆமா, என்ன சார் இதெல்லாம்?
எல்லாம் ஒரு சேஞ்ச் தான். நல்லா இல்ல?
நல்லா இருக்கு. ஆமா, எங்க கூத்தாட போற?
ஆ நமஸ்தே பட்டாணி சாப்.
நமஸ்தே நமஸ்தே.
ஆ
Thanks boss. Pass, நம்ம சின்னையாவை பத்தி இந்த பட்டாணி கிட்ட கேட்டா என்ன?
ஆ பட்டாணி அது வேர்க்கடலையாவது சுமாரா எனக்கு தெரியாது. பட்டாணி, இந்த போட்டோல இருக்கிற தம்பி எங்கேயாவது பாத்தீங்களா?
இவரை நேத்து தாங்க கோயம்புத்தூர்ல பார்த்தேன்.
ஆ கோயம்புத்தூர்லையா?
யாருக்கோ பயந்து பயந்து போயிட்டு இருந்தாரு.
ஆ
ஏன் ஏன் இப்படி பயந்து பயந்து போறேன்னு கேட்டேன். ரெண்டு கூமுட்டைங்க என்ன தேடுதுன்னு சொன்னாரு சார்.
நான் கூப்பிட்டையா?
ஐயோ உங்களை இல்ல பாஸ், என்ன சொன்னாரு?
ஆ கரெக்டா சொல்லியிருக்காரு சார். நான் இவரை கோயம்புத்தூர்ல பிடிச்சுக்கிறேன்.
ம்,
இது கடையில உங்க கண்ணில் தட்டுப்பட்டா நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க.
எங்க பிடிச்சு வச்சுக்கிறது?
எங்க பிடிச்சு வச்சுக்கிறது? ஆ எங்க பிடிக்கீங்களோ அங்கே வச்சுக்கோங்க.
சரிங்க.
புல்ல அரிக்குது பாஸ்.
புல்ல இருக்கல, அப்ப புள்ளியா உட்காரு.
கண்டதும் கண்டு கொண்டே எந்த கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே.
ஆ ஒப்பன் டபுள் செகண்ட் வரான்.
என்னாச்சு?
இப்ப என்ன பண்றது?
ஐயோ, சட்டை கழட்டுங்க.
மெதுவா பூ மாதிரி.
அம்மா வள்ளி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையாப்பா, துணி துவைச்சிட்டு இருக்கேன்.
துணி துவைச்சிட்டு இருக்கியா? ஆமா, அது என்ன கல்லு புதுசா இருக்கு?
அதுப்பா இன்னைக்கு காலையில தான் வந்தது.
காலையில வந்ததா?
காலையில தான் முளைச்சது.
என்னம்மா குழப்புற? இந்த பாரு, இந்த வேட்டிய நானும் எப்படி எல்லாமோ துவைச்சு பாக்குறேன், கரை போக மாட்டேங்குது. கொஞ்சம் விலகு, நாலு அடி அடிச்சுக்கிறேன்.
ஐயோ வேணாப்பா, வேட்டி உடைஞ்சிரும்,
வேட்டி உடஞ்சிருமா?
கல்லு கிழிஞ்சிருப்பா.
கல்லு கிழிஞ்சிருமா? என்னம்மா உளறிக்கிட்டு இருக்கிற? நீ என்ன குழப்புறிய? தள்ளுங்க, பார்த்தா நல்ல கருங்கெல்லாம் தெரியுது, நாலு அடி அடிச்சுக்கிறேன். தள்ளு.
ஆ!
என் கண்ணுக்கு இது கல்லு மாதிரியே தெரியலையே.
கல்லுதான்ப்பா.
கல்லா? கல்ல காணலையே.
கல்லு கரைஞ்சிருச்சுப்பா.
கல்லு
சீக்கிரம் வாடா.
ஐயோ, சின்சாங் வரானே.
ஏண்டா இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம், சின்ன சாரை கண்டே பிடிக்க முடியலையே.
இப்ப என்ன பண்றது?
பாஸ், ஒரு ஐடியா.
என்ன?
தேயிலை தோட்டத்துல தேயிலை பறிச்சிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட போய் கேட்டா என்ன?
உன் மண்டையில முடிதான் இருக்கு நினைச்சேன், மூளை இருக்கு. வா சார். சார், இந்த போட்டோல இருக்க ஆளை பாத்தீங்களா?
அட, நேத்து காலையில தாங்க இவர் நான் கோயம்புத்தூர்ல பார்த்தேன். யாருக்கோ பயந்து பயந்து போயிட்டு இருந்தாரு. ஏன் ஏன் அப்படி பயந்து பயந்து போறேன்னு கேட்டேன். ரெண்டு கூமுட்டைங்க என்ன தேடுதுன்னு சொன்னாரு சார்.
என்னது கூமுட்டையா?
அது உங்களே இல்ல பாஸ். என்ன
நீ கரெக்டா தான் இருக்க சார். இவர் கோயம்புத்தூர்ல தான் இருக்காருன்னு சொல்றீங்க.
ஆமா சார்.
இவரை போய் நான் கோயம்புத்தூர் பிடிச்சுக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க, இது கடையில உங்க கல்ல தட்டுப்பட்டா நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க.
சரிங்க.
நான் வரேன் சார்.
சரிங்கண்ணா.
Thanks sir.
வாடா நாய், வாடா நாய்.
பாஸ், இவர் குரல் நம்ம சின்னையா குரல் மாதிரி இல்ல. ஐயோ, ஏன் பாஸ் என்ன அடிச்சீங்க?
இதை என்ன முதல்ல சொல்ல?
தலை இருக்கும்போது வாலாடக்கூடாதுன்னு தான். ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எனக்கு பாஸ். உங்க இமேஜ் பாதிக்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொல்லல.
கரெக்ட். அப்ப இவரை நம்ம சின்ன சார்னு சொல்ற.
கண்டிப்பா.
ம், கோயம்புத்தூர் நாங்க கூப்பிட்டீங்களா? வந்து அமைக்கு ஒரே அப்படி பிடிக்கிறேன். ம்,
எல்லாம் ஒழுங்கா வேலையை பாருங்க.
அவங்க ஒழுங்கா தான் வேலை வைப்பாங்க, நீங்க வாங்க. ஓடிட்டாரா? குறுக்கு வழியில பூத்து அமைக்கிறேன்.
அப்பா
சார் பயப்படாதீங்க சார், நான் தான் சார்.
யோ எந்திரியா.
தம்பி, இதுக்கு மேல என்னால ஓட முடியாது. அன்னைக்கு ஐநூறு ரூபா நோட்டை காட்டி வீட்டை தண்டிங்க. இப்போ உங்களை தேடி நான் காடு மலையெல்லாம் தாண்டிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்துருங்க தம்பி.
அதெல்லாம் முடியாது, நான் இங்க சந்தோஷமா இருக்கேன். அது மட்டும் இல்ல, ஒரு சூப்பர் சைட் ஒண்ணு பிடிச்சிருக்கேன். அதே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்க போறேன்.
உங்களுக்கு சைட்டா?
ஏன் உனக்கும் சைட்டா?
ஆஹா, பாஸ் செட்டப் சாதாரண செட்டப்பா? சிலுக்கு மாதிரி எடை, குஷ்பு மாதிரி குடு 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 கண்ணா, ரோஜா மாதிரி கண்கள், கௌதமி மாதிரி அம்மா.
அண்ணா ஏன் அவனாச்சுங்க?
பின்ன என்ன தம்பி, லவ் பண்றது நானு, வர்ணிக்கிறது இவனா?
தப்புதான்.
தப்பு தானே? டேய், ஏற்கனவே அடி வாங்கி நொந்து போயிருக்க, இப்படியே ஓடிடு. ஓடுடா.
அண்ணா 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 அண்ணா, இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
உங்களுக்கும் இங்க ஒரு செட்டப் இருக்கு, எனக்கும் இங்க ஒரு செட்டப் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இங்கே செட்டில் ஆயிட்டா?
அருமையான ஐடியா. ஓ
டேய், வந்திருக்கல அருவாவோட
அருவா வேற கையில வச்சிருக்கான். தண்ணியில இறங்கி வந்தாண்டா என்ன வெட்டி விடுவானே.
கவலைப்படாதீங்க, அவரு தண்ணியில இறங்க மாட்டாரு.
ஏன்
தண்ணியில இறங்குனா கண்டம்னு ஜோசியர் சொல்லிருக்காரு.
அப்படியா? இப்ப பாரு. டேய் தடியா, இங்க வாடா. தைரியம் இருந்தா வாடா, தைரியம் இருந்தா வாடா.
என்னது, நான் தண்ணிக்குள்ள வரவா? மாட்டேன், நீ வாடா வெளிய.
டேய், என் காதலிக்கு சோப் போட போறேன், கண்ணால ரசிச்சுக்க. கண்ணு நீ திரும்ப கண்ணு. ஆஹா, என்ன மேனி என்ன மேனி.
டேய், அவன் என் வருங்கால பொண்டாட்டிடா, விட்டுறா.
டேய், பள்ளிங்க மாதிரியா இருக்கடா.
ஐயோ, அவன் எங்கெல்லாம் சோப்புடுறானே.
சோப்பு தான் போடுறேன், தைரியம் இருந்தா நீயும் வந்து போடு. வா வா வாடா வாடா வா வா வா.
இல்ல விட்டு வெட்டிடுவேன். டேய் உட்றா உட்றா.
ஏ அல்லேக்கு
காப்பாத்து காப்பாத்து, என்ன காப்பாத்து, வள்ளி காப்பாத்து, காப்பாத்து
போயிட்டான். முடியாது முடியவே முடியாது. உங்க மாமனுக்கு தண்ணியில கண்டம்ங்கிறது கரெக்டா இருக்கு.
காப்பாத்து.
இனிமே திரும்பி வரவே முடியாது. அப்படியே போயிரு. யாரு ஏன் பேர் சொல்லி கூப்பிடுறா? யாரா இருக்கும்? நான் தாண்டா உன் மனசாட்சி பேசுறேன். மனசாட்சியா? கண்ணாடியில வரும், கனவுல வரும். நீ என்ன தண்ணி மேல வந்திருக்க? டேய், நீ செஞ்ச பாவத்தெல்லாம் கழுவுறது தாண்டா நான் தண்ணி மேல வந்து நிக்கிறேன். இப்ப என்னென்ன சொல்ல வந்திருக்கீங்க? ஏண்டா பரதேசி, யார தெரிந்த ஊருக்கு வந்த? எங்க முதலாளி பையனை. கிடைச்சானா? கிடைச்சான். நீ உப்பு போட்டு சோறு திங்கிற நாயா இருந்தா உடனே என்ன பண்ணிருக்கணும்? பிள்ளைய காணோம்னு தவிச்சுக்கிட்டு இருக்க அப்பனுக்கு தகவல் சொல்ல வேணா? தப்பு தானே, ரொம்ப திட்டாதீங்க. இப்ப நான் என்ன செய்யணும்? போடா, அவங்க அப்பனுக்கு எஸ்டி பண்ண. முதலாளி, என்ன மன்னிச்சிருங்க. இன்னைக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
என்னடா?
நம்ம சின்ன முதலாளி கோத்தகிரி ராஜமாணிக்க எஸ்டேட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க.
நீதான் வண்டியில உட்கார்ந்திருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா கீழே இறங்கியே இருக்க மாட்டேன். ஏய், அப்படியே ஏத்தி சாவடிச்சிருப்பேன்.
இப்போ ஒண்ணு கெட்டு போகல, நான் இங்கேயே நிக்கிறேன். அடிச்சு சாகடிச்சிட்டு போ.
நோ நோ, என்னைக்கு உன் புள்ளைய கொலை செஞ்சு அந்த ரத்தத்தை என் புள்ளையோட சமாதி மேல தெளிக்கிறனோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி. தங்கதுரை, உன் புள்ளைய கொண்டு போய் ஃபாரின்ல மறைச்சு வச்சுட்டா தப்பிக்க வச்சுட்டான்னு பாக்குறியா? Never never man. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அவன் இந்தியாவுக்கு திரும்பி வந்துதான் ஆகணும். அன்னைக்கு அவனை கொலை செய்ய நான் ஒரு வாரிசை உருவாக்கி வச்சிருக்கேன். பார்க்கணும்னு ஆசையா இருக்கா? You want to see him? Ah? Krishna, out! I say come out! Look! Thangadurai, இவன் தான் உன் பிள்ளைக்கு சமாதி கட்ட போற என் தளபதி. My son Krishna, என் பையன்டா.
ராஜமாணிக்கம், நான் அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், உன் மகனை நான் கொல்லல கொல்லல. நீ தான் நம்ப மாட்டேங்கிற. இத விதின்னு சொல்றதா?
டேய், நான் ஒன்னும் மடையன் இல்லடா விதின்னு சொல்லி என்னை ஏமாத்துறதுக்கு. இது வேணும்ட்டு செஞ்ச சதி. பதிலுக்கு உன் பிள்ளைய பழி வாங்கினா தான் என் ஆத்திரம் அடங்குண்டா. அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல, வரேன்.
ஒன் மினிட் மிஸ்டர் ராஜமாணிக்கம், எந்த பிள்ளைய நீங்க அழிக்கணும் கங்கணம் கட்டிட்டு இருக்கீங்களோ அதே பிள்ளைய வச்சு உங்க பிள்ளைய நான் கொலை பண்ணலன்னு நிரூபிச்சு காட்டுறேன். இல்ல அவன் எனக்கு பிறந்த பிள்ளையே இல்லை. It's a challenge.
Hello, உன் மகனை நான் குழி தோண்டி புதைக்கிறதா என்னோட லட்சியம், புரியுதா? எங்க டாடி தங்கியிருக்கீங்க?
Eastern hotel.
உங்க லட்சியத்தை நான் கண்டிப்பா நிறைவேத்துறேன். இது பார், இதை நான் செஞ்சு முடிக்கல, நான் ஆம்பளையே இல்ல.
Thank you.
<laughs> நான் போட்ட போட்ல மிரண்டு போறாரு.
Well done my son.
ம்
ஏய் தங்கதுரை, இப்போ வண்டியை ரிவர்ஸ் எடுப்பியா எடுக்க மாட்டியா?
நான் எப்பவுமே விட்டு கொடுக்கிறவன், அது உனக்கே தெரியும். இப்போ விட்டு கொடுக்குறேன். Go ahead.
I like that. நான் நினைச்சதை சாதிக்காம விட மாட்டேன்டா.
எக்ஸ்கியூஸ் மீ சார், எங்க மிஸ்டர் தங்கதுரை எந்த ரூம்ல தங்கியிருக்காரு? Three not one sir.
Come in.
ஏண்டா நீ என் மகனை கொல்ல போறியா? ராஸ்கல்.
அதான் டாடி வேடிக்கை, என்னை நானே கொலை செய்ய வேண்டிய நிலைமை.
விஷ்ணு, உனக்கு யாரால ஆபத்து வரும் பயந்துட்டு இருக்கேனோ அவனுக்கே தத்து பிள்ளையாகி அவன் பக்கத்திலே இருக்கியே. ஏண்டா இதெல்லாம் என்னடா விளையாட்டு?
அதெல்லாம் இருக்கட்டும் டாடி. நீங்க ஒரு புள்ளைய கண்டிப்பா கொலை செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க தான் செஞ்சீங்கன்னு அவ்வளவு அழுத்தமா நம்பிட்டு இருக்காரு. எப்படி டாடி?
டேய், நானும் அவனும் சின்ன வயசுல இருந்தே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்டா. ராஜமாணிக்கம், இப்ப நம்ம எஸ்டேட்ல கோடி கணக்கில் வரவு செலவு ஆயிட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம எந்த கணக்கும் பார்த்ததில்லை. ஆனா இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி குழந்தை குடும்பம் ஆயிடுச்சு. அதனால இப்ப நம்ம சொத்தை பிரிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
கையறா. அப்ப இவ்வளவு நாள் என் மேல வச்சிருந்த நம்பிக்கை இப்ப போயிடுச்சு, அப்படித்தானே?
நம்பிக்கைங்கிறது வேற, நடைமுறைங்கிறது வேற. You know pretty well that I'm a practical man. நாம நல்ல நண்பர்கள் தான். ஆனா அப்புறம் பேட் லக், நமக்கு வந்திருக்கிற மனைவிகள் அப்படி இல்லை. அவங்களுக்குள்ள நீயா நானாங்கிற போட்டி வந்துருச்சு, ஈகோ ப்ராப்ளம் வளர்ந்துருச்சு. இது இப்படியே போனா எங்க கொண்டு போய் முடியும்னு சொல்ல முடியாது. அதனால தான் சொல்றேன், இருக்கிறத பிரிச்சுக்கிட்டு நாம நல்ல நண்பர்களா கடைசி வரைக்கும் இருப்போம்.
நோ, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் அதுக்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன்.
டாய், போன வருஷத்துல மட்டும் கேஷ் பேலன்ஸ் பத்து கோடி ரூபாய்க்கு மேல உங்ககிட்ட இருக்கு. முதல்ல அது பிரிச்சு கொடு.
முடியாதுடா. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஒரு நயா பைசா கூட என்னால கொடுக்க முடியாது.
பிடிவாதம் பிடிக்காதடா, அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இன்னைக்கு ராத்திரி வரேன், யோஜனை பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வா.